பிரம்மலோகத்தில் ஒரு நாள் பிரம்மதேவர் தனியாக தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அமைதியான இடத்தில் தன்னையே மறந்த நிலையில் பிரம்மர் இருக்கிறார். அவருக்கு பின்னே கருப்பாக ஏதோ ஒரு நிழல் தெரிகிறது. அது பிரம்மதேவர் வைத்திருக்கும் வேதத்தினை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பிரம்மருக்கே தெரியாது அந்த வேதச் சுவடியை அந்த உருவம் கைப்பற்றி அங்கிருந்து செல்ல முற்படும் போது பிரம்மதேவர் தன்னை யாரோ தொட்டது போல் உணர்ந்து கண்களை திறக்க தன் கையில் உள்ள வேதத்தினை காணவில்லை. அபச்சாரம், அபச்சாரம்! என்ன இது? என் வேதத்தை காணவில்லை. யார் இதை எடுத்திருப்பார்? இதற்கு சாத்தியமே இல்லை. அருகே ஒரு உருவம் அதை கொண்டு செல்வதை பிரம்மர் பார்க்கிறார். யார் அது? துஷ்டனே, நில்! அதன் மகிமை தெரியாது என் கையிலிருந்து எடுத்து விட்டாய். முட்டாளே, என் சாபத்திற்கு நீ ஆளாகியே ஆக வேண்டும். கூறுகிறேன் அல்லவா, நில்! அந்த உருவமானது நிற்க அது ஒரு அசுரன் என்று பிரம்மருக்கு தெரிகிறது. அசுரனே, யார் நீ? மகா பாவம் செய்துவிட்டாய். அது உன் கையில் இருந்தால் இந்த உலகம் அழிய காரணமாக நீ அமைந்து விடுவாய். அதை கொடுத்துவிடு. பிரம்மதேவரே, நான் தான் திருடாசுரன். என்னால் எதையும் சுலபமாக திருட முடியும். இது இன்றிலிருந்து என்னது. இந்த வேதம் அனைத்தையும் நான் மாற்றப் போகிறேன். இந்த உலகத்தையே நான் ஆளப்போகிறேன். என்னால் இதை தர முடியாது. மரியாதையாக நில், இல்லை என்றால் பிரம்மாசுரத்தையே உன் மீது பயன்படுத்தி விடுவேன். பிரம்மா, நீங்கள் என்னை ஏதாவது செய்ய முற்பட்டால் நான் இந்த வேதத்தை எரித்து விடுவேன். இவ்வாறு கூறி அவன் அங்கிருந்து பறந்து விட்டான். பிரம்மதேவர் கவலையோடு, நாராயணா, சிவசிவா, இந்த பிரபஞ்சத்தில் இப்போது பிரளயமே வந்துவிடுமே, இப்பொழுது என்ன செய்வது? நாராயணா, என்னை காப்பாற்றும், எமக்கு ஒரு வழி கூறும் நாராயணா. அப்பொழுது அங்கு விஷ்ணு பகவான் தோன்றுகிறார். பிரம்மதேவரே, வேதம் இல்லாமல் எதுவும் செய்ய இயலாது என்று எமக்கு தெரியும். இதற்கு வழி கூறவே வந்துள்ளோம். நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். தமிழகத்தில் காட்டுப்பகுதியில் முருகப்பெருமான் இருப்பார். அவரிடம் சென்று உதவி கேளுங்கள். நிச்சயம் உதவி புரிவார். மிக்க நன்றி நாராயணா. இதோ இப்பொழுதே புறப்படுகிறேன். பிரம்மர் தமிழகத்தில் காட்டுப்பகுதியில் முருகனை தேடி வர முருகன் மயிலுடன் நின்று கொண்டிருக்கிறார். மயில் வாகனமே, என்ன இன்று காட்டுக்குள் தாமரை வாசம் அதிகமாக இருக்கிறது?
அட பிரம்மதேவரே, வாருங்கள் வாருங்கள். இப்பொழுதுதான் மயிலிடம் கூறிக்கொண்டிருந்தேன், தாமரை வாசம் அதிகமாக வருகிறது என்று. வணக்கம் முருகப்பெருமானே, தங்களிடம் நான் ஒரு அவசர உதவி கேட்டு வந்துள்ளேன். அவசர உதவியா? படைக்கும் கடவுள் பிரம்மருக்கே பிரச்சனையா? சரி, என்னவென்று கூறுங்கள். முருகா, என்னுடைய வேதச் சுவடியை அரக்கன் தூக்கி கொண்டு சென்று விட்டான். அவனிடம் இருந்தால் இந்த உலகத்தையே அழித்து விடுவான். அவனை அழித்து என் சுவடியை கைப்பற்றி கொடுங்கள். பிரம்மரே, அவன் எடுக்கும் வரை நீங்கள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தீர்கள் போல. சரி, பிரம்மலோகம் சென்று திருடும் அளவிற்கு சாமர்த்தியசாலி நிச்சயம் அந்த திருடாசுரனாகத்தான் இருக்க வேண்டும். அவனை பிடிப்போம் வாருங்கள். அவன் இந்த காட்டுக்குள் தான் ஒளிந்திருக்கிறான் என்று நான் எப்பொழுதோ கணித்து விட்டேன். நீங்கள் இங்கு வந்தது நல்லதாக ஆயிற்று. நீங்கள் மறைந்திருந்து வேடிக்கை பாருங்கள். முருகப்பெருமானே, சரி, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன். முருகப்பெருமான் காட்டுக்குள்ளே நடந்து சென்று கொண்டிருக்க அங்கு ஒரு குகை இருக்கிறது. அந்த குகைக்குள் ஓம் என்னும் சத்தம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த அசுரன் தன் கையிலே அந்த வேதத்தை வைத்துக்கொண்டு பாறை மீது உறங்கிக் கொண்டிருக்கிறான். அதை கண்ட முருகப்பெருமான், இந்த அசுரன் நிச்சயம் கேட்டால் கொடுக்கப் போவதில்லை. அவன் வழியிலேயே அதை நாம் எடுக்க வேண்டும். இல்லையேல் அவனை அழித்து எடுக்க வேண்டும். சரி, திருடுவது தவறு. அதனால் அவனை அழித்துவிட்டு அதை கைப்பற்றுவோம். அடே அசுரா, பிரம்மனின் வேதத்தை கொடுத்துவிடு, இல்லையேல் அழிந்து போவாய். முருகனின் சத்தத்தை கேட்டு விழித்த அசுரன், அடடே முருகனா, வாருங்கள் முருகப்பெருமானே, இந்த வேதம் இனி என்னுடையது. என்னிடமிருந்து இதை உங்களால் வாங்க முடியாது. இப்படி வாங்க முற்பட்டால் அவ்வளவுதான், இதை நான் அழித்து விடுவேன். முருகப்பெருமான் தன்னுடைய மனதில், சரி, வேறு வழி கொண்டுதான் இதை நாம் பெற வேண்டும். நல்ல யோசனை வந்திருக்கிறது, செயல்படுத்தி பார்ப்போம். அசுரனே, இந்த வேதத்தை நீயே வைத்துக்கொள். அதோடு என் கையில் வைத்திருக்கும் இந்த வேலானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதையும் வைத்துக்கொள். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? எதுவாக இருந்தாலும் கூறும் முருகனே. ஒரு போட்டி மூலம் இந்த வேல் நம்மில் யாருக்கு என்று முயற்சி செய்து பார்ப்போமா? சரி, போட்டிதானே, அதெல்லாம் எனக்கு சாதாரணம்.
ஜெயித்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஜெயித்தால் இந்த வேலையும் வேதத்தையும் நீயே வைத்துக்கொள். ஆனால் தோற்றால் அந்த இரண்டையும் என்னிடம் கொடுத்து விட வேண்டும். சரியா? என்ன முருகா, சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது என்று இதன் மூலம் ஜெயிக்க முற்படுகிறாயா? சரி வா, எப்படியும் தோற்கத்தான் போகிறாய். என்ன போட்டி? நீதான் வேதத்தை உணர்ந்த அசுரனாயிற்று, உனக்கு இதெல்லாம் சாதாரணம். இந்த வேலாயுதத்தை வேதத்தின் மூலத்தினை வைத்து உன் கைக்கு பறந்து வர வைக்க வேண்டும். இதுவே போட்டி. இவ்வளவுதானா? இப்பொழுது பார். அவன் கையில் வைத்திருக்கும் ஓலைச்சுவடியை அலசி பார்க்க வேதத்தின் மூலம் அவனுக்கு தெரியவில்லை. ஜொலிக்கும் தங்கம் போன்ற மிகுந்த சக்தி வாய்ந்த வேலின் மீது உள்ள ஆசையினால் வேலை கைப்பற்ற முன்னோக்கி வரும்பொழுது தன்னையே அறியாது அவன் கையில் வைத்திருந்த வேதத்தினை கீழே போட்டுவிட அங்கே பிரம்மதேவர் தோன்றி வேதத்தினை கைப்பற்றி கொண்டார். அதை பார்த்த அசுரன், பிரம்மதேவனே, அதை கொடுத்து விடு. முருகா, சதி செய்து விட்டாயே, இது உனக்கு அழகா? தமிழ்குடியின் தலைவனான எனக்கு திருட்டு செய்யும் வேலையும் இல்லை, சதி செய்யும் வேலையும் இல்லை. நான் போட்டி மூலமே இந்த வேதத்தினை வாங்க முயற்சி செய்தேன். ஆனால் இந்த வேல் மீது உள்ள ஆசையினால் அந்த வேதத்தினை நீ கீழே போட்டு விட்டாய். அது என் தவறல்ல, அது உன் தவறு. என் கோபத்தை கிளறிவிட்டீர்கள். இனி பிரம்மனை நான் படைக்கவே விடமாட்டேன். பிரம்மதேவரின் பிரம்மாஸ்திரத்தை வைத்து இந்த உலகத்தையே அழிக்கப் போகிறேன். இப்பொழுது யார் தடுக்கிறீர்கள் என்று பார்ப்போம். இவ்வாறு அசுரன் கோபமாக பறக்கும் பொழுது பிரம்மாஸ்திரத்தை வைத்து அந்த அசுரனை பிரம்மதேவர் அழித்து விடுகிறார். முருகப்பெருமானே, இந்த வேதத்தினை நீங்கள் காப்பாற்றியதற்கு மிக்க நன்றி. உங்களால் தான் இந்த வேதம் எனக்கு மீண்டும் கிடைத்தது. இனியாவது அலட்சியமில்லாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் பிரம்மதேவரே. முருகப்பெருமான் ஓம் என்று கூற வேலானது அவர் கையில் வந்து சேர்கிறது. இதுவே வேதத்தின் மூலம்.
இது போல அருமையான கதைகளை கேட்க நம்மளோட டூ டி கேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Thank you.